இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றிலே தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய வெற்றியை பெற்று வரலாற்று சாதனையை பதிவு செய்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியானது 68,63,186 வாக்குகளை பெற்று 159 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி 19,68,716 வாக்குகளை பெற்று 40 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக இலங்கை தமிழரசு கட்சி 2,57,813 வாக்குகளோடு 8 ஆசனங்களை பெற்றுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி 5 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியன தலா 3 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம், ஐக்கிய தேசிய கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், சுயேட்சை குழு 17, ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சி ஆகியன தலா ஒவ்வொரு ஆசனங்களையும் பெற்றுள்ளன. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட வேட்பாளர் விஜித ஹேரத் மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளார். கம்பஹா மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி சார்பிலே போட்டியிட்ட விஜித ஹேரத் 7,16,715 வாக்குகளை, அனில் ஜெயரத்ன பெர்னாண்டோ 1,62,433 வாக்குகளை, மஹிந்த ஜெயசிங்க 1,37,315 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். இதேவேளை கொழும்பு மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் ஹரிணி அமரசூரிய இம்முறை அதிக வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறார். அவர் 6,55,289 வாக்குகளை பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றிலே இதற்கு முன்னர் அதிக விருப்பு வாக்குகளை பெற்றவராக இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதியும் பிரதமருமான மஹிந்த ராஜபக்ச பெற்றிருந்தார். அவர் 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு 5,27,364 வாக்குகளை பெற்றிருந்தார். தேர்தல் முடிவு குறித்து கருத்து தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா விகிதாசார தேர்தலின் கீழ் இது ஒரு வரலாற்று வெற்றி என தெரிவித்திருக்கிறார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னரான ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். வெற்றியின் அரசியல் நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் வெற்றிக்காக தியாகம் செய்தவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பொய் பிரசாரங்களுக்கு மாறாத வடமாகாண மக்கள் இனவாதத்தை புறந்தள்ளி எமக்கு வாக்களித்தமைக்கு விசேடமாக நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். 3/2 பெரும்பான்மையை தாங்கள் கேட்காத போதும் அது தமக்கு வழங்கப்பட்டதாகவும் மக்கள் வழங்கிய பெரும்பான்மையான அதிகாரத்தை மக்களின் நன்மைக்காக அர்ப்பணித்து மக்களின் நம்பிக்கையை பாதுகாப்போம் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்திருக்கிறார். இதேவேளை பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து புதிய அமைச்சரவையின் பதவி பிரமாணம் நவம்பர் 18ஆம் தேதி இடம்பெறும் என தேசிய மக்கள் சக்தியின் உள்ளக வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றியை பெற்றுள்ளதோடு அண்மை கால வரலாற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த அரசாங்கத்தை அவர்கள் இலங்கையில் அமைக்கப் போகிறார்கள் என்பதும் இங்கே கவனிக்கத்தக்க விடயங்களாக நோக்கப்படுகின்றன. இதேவேளை இந்த தேர்தலிலே இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தையும் அவதானிக்க வேண்டும். 2024ஆம் ஆண்டுக்கான தேர்வுணர் இடாப்புக்கமைய பொது தேர்தலிலே வாக்களிப்பதற்கு 1,71,40,354 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருந்த நிலையிலே 1,11,48,600 6 பேர் மட்டுமே வாக்களித்துள்ளதோடு 59,92,348 பேர் வாக்களிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இம்முறை நாடளாவிய ரீதியில் 65% வாக்குகளே சராசரியாக பதிவாகியுள்ளன. 10வது நாடாளுமன்றத்துக்கான பொதுத் தேர்தல் கடந்த வியாழக்கிழமை நாடளாவிய 13,421 வாக்களிப்பு மத்திய நிலையங்களிலே வாக்களிப்போடு நடைபெற்றிருந்தது. 2024ஆம் ஆண்டுக்கான தேர்தல் இடாப்புக்கமைய பொது தேர்தலிலே வாக்களிப்பதற்கு 1,71,40,354 பேர் தகுதி பெற்றிருந்தனர். ஆயினும் 1,11,48,006 பேர் மட்டுமே வாக்களித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்திலே அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளிலே 6,67,640 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்காளர்களில் 59,92,348 பேர் வாக்களிக்கவில்லை என்பது இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே 38,20,738 பேர் வாக்களிக்கவில்லை. 2024ஆம் ஆண்டு தேர்தல் இடாப்புக்கமைய வாக்களிப்பதற்கு 1,71,40,354 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த நிலையிலே 1,313,19,616 பேர் ஜனாதிபதி தேர்தலிலே வாக்களித்திருந்தனர். அதன்போது அளிக்கப்பட்ட வாக்குகளிலே 3,00,300 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டு 1,36,19,916 வாக்குகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தன. அதிகபட்சமான வேட்பாளர்கள் அதுபோல கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் போட்டியிட்டமை இம்முறை தேர்தலிலே வாக்களிப்பதிலே மக்கள் மத்தியிலே குழப்பங்களை ஏற்படுத்தி அதன் காரணமாக நிராகரிக்கப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இந்த இலங்கையின் 10வது நாடாளுமன்றத்துக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தங்களுடைய ஆசனங்களை இழந்திருக்கிறார்கள். அதன்படி இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் யாழ்ப்பாண மாவட்டத்திலே தோல்வியடைந்திருக்கிறார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கொழும்பு மாவட்டத்திலே தோல்வியடைந்திருக்கிறார். புளொட் கட்சியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் யாழ்ப்பாண மாவட்டத்திலே தோல்வியை சந்தித்திருக்கிறார். அத்தோடு கடந்த 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதிகப்படியான வாக்குகளை பெற்ற அங்கஜன் ராமநாதன் இம்முறை தோல்வியடைந்திருக்கிறார். கடந்த முறை தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியிருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் இம்முறை தேர்தலிலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தோல்வியடைந்தார். EPDPயின் செயலாளர் நாயகமான முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா இம்முறை பொதுத் தேர்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தோல்வியுற்றதோடு அவர் முதல் தடவையாக தனது அரசியல் வரலாற்றிலே நாடாளுமன்றத்துக்கு தெரிவாக தவறியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்டத்திலே கடந்த தடவை EPDP சார்பாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவான குலசிங்கம் திலீபன் இம்முறை தேர்தலிலே தோல்வியடைந்திருக்கிறார். மட்டக்களப்பு மாவட்டத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சார்பாக கடந்த தடவை நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி ராஜாங்க அமைச்சு பதவி வகித்த பிள்ளையான் என அறியப்படுகின்ற சிவநேசத்துறை சந்திரகாந்தன் இம்முறை தேர்தலிலே தோல்வியடைந்திருக்கிறார். அத்துடன் தமிழரசு கட்சியிலே போட்டியிட்டு கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இம்முறை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே மட்டக்களப்பிலே போட்டியிட்ட கோவிந்தம் கருணாகரன் தோல்வியை சந்தித்திருக்கிறார். பதுளை மாவட்டத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பிலே கடந்த முறை பொதுத் தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற அருணாச்சலம் அரவிந்தகுமார், வடிவேல் சுரேஷ் ஆகியோர் இம்முறை தேர்தலிலே தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். கண்டி மாவட்டத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பிலே கடந்த முறை பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம் வேலுக்குமார் இம்முறை கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்டு தோல்வியடைந்திருக்கிறார். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் மறக்காமல் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு விடயத்தோடு சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் காலை கதிரின் Kathir24 News தளத்தோடு. சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.